Ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். செல்லப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் ஊதாரியா ஊர் சுற்றிட்டு தான் இருந்தான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான். அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதை தெரிஞ்சுக்க தொடர்ந்து கதையை கேட்போம். கதையோட தலைப்பு கனைப்பு தந்த நிலம். தகட்டூரில் தங்கப்பன்னு ஒரு விவசாயி இருந்தான். அவனோட மகன் பேர் செல்லப்பன். தன்னோட மக ஒரு வேலையும் செய்யாமல் வெட்டியாக ஊர் சுற்றி வர்றதை பார்த்துட்டு தங்கப்பன் ரொம்பவுமே வருத்தப்பட்டான். ஒரு நாள் அவன் தன்னோட மகனை கூப்பிட்டு, இங்க பாரு செல்லப்பா, இப்படி நீ ஒரு வேலையும் செய்யாமல் ஊர் சுற்றிட்டே இருந்தா எப்படித்தான் உருப்படுவ? ஏதாச்சும் ஒரு வேலையை செய்யக்கூடாதா அப்படின்னு சொன்னான். செல்லப்பன் உடனே, ஆஹா, வேலை செய்ய நான் தயாராகத்தான் இருக்கேன், என்ன வேலை செய்யணும் நீயே சொல்லு அப்படின்னு சொன்னான். தங்கப்பன் உடனே, இங்கே வாரு செல்லப்பா, நீ முதல்ல நம்மளோட வயலுக்கு போ, அது இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. பயிரை காக்கா குருவி மாதிரியான பறவைகள்லாம் வந்து நாசப்படுத்திட்டு இருக்குது, அதனால அந்த பறவைகளை முதல்ல விரட்டு வாக்கலாம் அப்படின்னு சொன்னான். அன்னையிலேருந்து செல்லப்பனுமே வயலுக்கு போய் பறன் மேலே உட்காந்து அங்கே வர பறவைகளை எல்லாம் விரட்ட தொடங்கினான். ஆனால் பாருங்க, கொஞ்ச நாள்லையே அந்த வேலை அவனுக்கு சலிப்பு கொடுத்துச்சு. அதனால அவன் என்ன பண்ணுனானா, அங்கே வர பறவைகள் மாதிரியாகவும் மிருகங்கள் மாதிரியாகவும் அவனோட குரலை மாற்றி கத்துறதுக்கு கற்றுக்கிட்டான். செல்லப்பனும் நாய், குதிரை, பூனை, மாடு மாதிரி கத்துவா. அந்த மிருகங்களும் அதுக்கு பதில் கொடுக்கறது மாதிரியே கத்தும். அதை கேட்டு செல்லப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு போனான். அந்த பகுதியோட ஜமீன்தாரு நவராத்திரி அப்போ வருஷா வருஷம் ஒரு புது குதிரையை வாங்கி அது மேலே உட்காந்து தன்னோட ஊர் வீதிகளில் கம்பீரமாக போகிறது வழக்கம். ஒரு தடவை அவர் புதுசாக வாங்கின குதிரை மேலே ஏறி அவரோட ஊர் தெருக்களில் போனார். அந்த குதிரையோ முரட்டு குதிரை, எடக்கு செஞ்சுட்டே இருந்துச்சு. அது திடீர்னு கட்டுக்கடங்காமல் போய் ஜமீன்தாரோட ஊரை விட்டு ஓடி தகட்டூருக்கு வந்து சேர்ந்துச்சு. ஜமீன்தாரும் பயந்து போய் குதிரையோட கழுத்தை இறுக கட்டி பிடிச்சிட்டாரு. ஒரு குதிரை வேகமாக ஓடி வர்றதையும் அது மேலே ஜமீன்தார் உட்காந்துட்டு இருக்கிறதையும் பார்த்த தகட்டூர்காரங்க அந்த குதிரையை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணி பார்த்தும் ஒன்றும் முடியல. குதிரை வேகமாக ஊரெல்லையை நோக்கி ஓடுச்சு. அப்போ வயலில் இருந்த செல்லப்ப ஒரு குதிரை கட்டுக்கடங்காமல் ஓடி வர்றதையும் அது மேலே ஜமீன்தார் இருக்கிறதையும் பார்த்தா. உடனே அவன் ஓடி வந்து குதிரை வர பாதையில் ஒரு புதருக்கு பின்னாடி மறைஞ்சிட்டு குதிரை மாதிரியே கணச்சான். ஒரு குதிரை கணைக்கிறத கேட்டு ஜமீன்தார் ஏறி வந்த அந்த முரட்டு குதிரை டக்குன்னு நின்றுச்சு. அது எங்க இன்னொரு குதிரைன்னு சுத்தியும் புத்தியும் பார்த்துச்சு. இதுக்குள்ள ஜமீன்தாரு சட்டுன்னு கீழே குதிச்சிட்டாரு. தன்னோட உசுரை காப்பாத்தின இன்னொரு குதிரை எங்கேன்னு அவர் பார்த்தாரு. அப்ப குதிரை மாதிரியே கணைச்சிட்டு செல்லப்ப புதருக்கு பின்னாடி இருந்து வெளியே வந்தான். அந்த கணைப்பை கேட்டு ஜமீன்தாரோட குதிரையும் பதிலுக்கு கணைச்சுது. இதுக்குள்ள ஊருக்காரங்கெல்லாம் அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. ஜமீன்தார் செல்லப்பனை பார்த்து, அடடா, நீயா குதிரை மாதிரி அந்த புதருக்கு மறைவிலிருந்து கணைச்ச அப்படின்னு கேட்டாரு. அவனும் ஆமான்னு சொன்னான். அப்ப அவங்க அப்பா தங்கப்ப, இவன் தான் என்னோட மகன். பூனை, நாய், குதிரை, குருவி, கிளி, காக்கா மாதிரி எல்லாம் அவனோட குரலை மாற்றி கத்துவான். இந்த உருப்படாத வேலையத்தை இவன் செஞ்சுட்டு வரான் அப்படின்னு ஜமீன்தாருக்கு முன்னாடி கைகட்டி நின்றுட்டு சொன்னான். ஜமீன்தார் அதுக்கு, இவன் இப்படி கத்துறது ஒரு அரிய கலை, இந்த மாதிரி எல்லாராலையும் கத்திட முடியாது. இன்னைக்கு இவன் குதிரை மாதிரி கணச்சதால தான் என்னோட முரட்டு குதிரை நின்றுச்சு, நானும் உசுறு தப்புனேன். இவன் இப்படி செய்யறது வெட்டி வேலையெல்லாம் இல்லை, தன்னோட அரிய கலைத்திறனை காட்டி வரான். இவன் மாதிரியானவங்களை நாமெல்லாம் பாராட்டி ஆதரவு காட்டணும். நான் இவனுக்கு இந்த ஊர் கண்மாய் ஓரமாக இருக்கிற 10 ஏக்கர் நிலத்தை இனாமா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டுட்டு ஊர்க்காரங்கெல்லாம் கைதட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சாங்க. அப்போ ஜமீன்தார் செல்லப்பங்கிட்ட, அடுத்த வருஷம் நான் யானை மேலே ஏறி வருவேன், நீ யானை மாதிரி பிளிரணும் தெரிஞ்சுதா அப்படின்னு சொன்னார். செல்லப்பனும் அப்படியே செய்யறதா சொன்னான். அதுக்கப்புறமா தனக்கு கிடைச்ச நிலத்துல விவசாயம் செஞ்சும் தான் கற்றுக்கிட்ட அரிய கலையை அபிவிருத்தி செஞ்சுட்டும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வந்தான் செல்லப்பன். இதுதான் சாதாரணமாக இருந்த செல்லப்ப பெரிய ஆளான கதை. கனைப்பு தந்த நிலம்ங்கிற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோட வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.